தானே. ஆனால் ஒரு சந்தர்ப்பத்தில் தோல்வி என்று வந்துவிட்டால் அதை தாங்கும் சக்தி உங்கள் உடலில் கிடையாது.
தோல்வி அதை மட்டும் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது தாரா.
அதற்காகத்தான் நானும் சொல்கின்றேன். இதை பாருங்கள், உங்களுக்கு வயதாவதற்குள் ஒரு பெண்ணை பார்த்து திருமணம் செய்து கொள்ளுங்கள் என்று. ஏன் என்றால் வெற்றியும் தோல்வியும் இணைந்திருந்தால்தான் வாழ்க்கை சுவையாக இருக்கும். ஆனால் அது என்னவென்று உங்களுக்கு ஒன்றும் புரியாது. அதனால் தான் சொல்கின்றேன், குடும்பம் என்ற படகு திசை திரும்பாமல் நல்லபடியாக ஓட வேண்டும் என்று அந்த பக்குவம் நிச்சயமாக உங்களுக்கு தெரியாது.
தாரா,
அதனால்தான் என்னை மறந்து விடுங்கள் என்று சொல்கிறேன்.
தாரா, எனக்கு மனைவியா மனம் என்று ஒன்று நடந்தா அதில் என் மனைவியாக அமரும் பாக்கியம் உன் ஒருத்திக்குத்தான் உண்டு. சுகம் என்பதை அனுபவிக்கும் நிலை எனக்கு ஏற்படுமே ஆனால் அச்சொர்க்கத்தின் சொந்தக்காரி நீயாகத்தான் இருக்க முடியும். அப்படி இல்லை என்றால் என் இளமை சுகத்தை அனுபவிக்க வேற எந்த பெண்ணுமே அப்பாக்கியத்தை அடைய முடியாது. சத்தியம். நான் வருகிறேன்.
இமையா, நீ இங்குதான் இருக்கிறாயா? உனக்காக ஒரு வேலை காத்திருக்கிறது.
உத்தரவு வேந்தே.
பல்லவ நாட்டின் மீது போர் தொடுக்க உடனே தக்க ஏற்பாடுகளை செய்.
என்ன, பல்லவ நாட்டின் மீதா?
பல்லவ நாட்டை வென்று சதீசுமனுக்கு முடிசூட்டுவதாக ரஞ்சனாதேவியிடம் வாக்கு கொடுத்து விட்டேன்.
உங்களது வாக்குறுதி நிச்சயம் நிறைவேற்றப்படும் வேந்தே. நான் வருகிறேன்.
இமையா, எனக்கு கிடைத்த மாபெரும் பொக்கிஷம். இவனை நம்பி நாம் யாருக்கு வேண்டுமானாலும் எந்த நேரத்திலும் வாக்குறுதி கொடுக்கலாம்.
அது சரி அண்ணா, பல்லவ நாட்டிற்கு நானும் வருகிறேனே.
அருமை தங்கையே, போர் நடக்கட்டும். வெற்றி முரசு கொட்டி வெற்றி கொடியினை பகைவர் நாட்டில் ஏற்றிவிட்டு பிறகு என்னை அங்கு வரவேற்பதுதான் இமையாவின் வழக்கம். அப்படி நான் அங்கு செல்லும் பொழுது கண்டிப்பாக உன்னையும் அழைத்துச் செல்கிறேன்.
சரி அண்ணா.
நான் ஒரு அனாதை
என்ன அனாதையா? அறுசுவை உணவு உண்டு அந்த புற மாளிகையிலே வாழும் பருவ குமரிகள் கூட உன் போன்ற அழகில்லை பெண்ணே. பஞ்சத்தில் வாடிக்கொண்டிருக்கும் போதே இப்படி பளபளக்கிறாயே, இன்னும் பவுசு கணக்கான வசதிகளை உன் மீது அள்ளி அள்ளி தெளித்தால் பார்ப்பவர்கள் பக்கத்தில் விழுந்துடுவார்கள் அல்லவா?
ஐயா. வசதிகளை பற்றி கனவு கூட காண முடியாத ஜென்மம் நான். அதனால் தங்களின் அரண்மனையில் எனக்கு ஏதாவது ஒரு வேலை போட்டுக் கொடுத்தால் அதுவே போதும் எனக்கு.
வேலை தர வேண்டும், தருகிறேன். ஆனால் கொஞ்சம் அனுசரித்து போக வேண்டும். என்னிடம் மட்டும்
அடிமை நான், உங்களின் ஆணைப்படி நடந்து கொள்கிறேன்.
இளவரசர்களிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதெல்லாம் உனக்கு தெரியும் அல்லவா?
உன் பெயர் என்ன?
தீபா.
தீபா, உன் அழகிற்கேற்ற பெயர் தீபா. இப்படி வா,
இளவரசி, என்ன செய்ய வேண்டும்?
என் கைகளை கொஞ்சம் பிடித்து விடுகிறாயா?
போதுமா இளவரசி?
தீபா,
இளவரசி, என்ன இது?
புரியவில்லையா? இதற்கு பெயர்தான் இளவரசரின் ஈசம்.
என்ன இளவரசின் இசமா? என்ன இளவரசி இது? நானும் எத்தனையோ இடங்களில் வேலை பார்த்திருக்கிறேன். அங்கு வெல்லம் இப்படிப்பட்ட இசாமி அவர் என்னிடம் காட்டுகிறே இல்லையே.
அவர்களெல்லாம் முட்டாள்கள், இளவரசு வர்க்கத்துக்கு அவமான சின்னங்கள். ஏன் விழிக்கிறார்? இப்படி வா.
வேண்டாம், எனக்கு பயமாக இருக்கிறது.
பயமா உனக்கா? இன்பத்தை பற்றி நினைத்து விட்டாலே நெஞ்சத்தை விட்டு பறந்தோடி விடும் அந்த பயமா? வா.
வேண்டாம், விடுங்கள் என்னை, விடுங்கள்.
வாடா சனியே வா.
அண்ணா, யார் இந்த பெண்?
நம் மாளிகைக்கு வந்திருக்கும் புதிய படிப்பெண், பேர் தீபா.
வேகி படைகள் நமது கோட்டை நோக்கி வந்து கொண்டிருக்கும் போது இங்கே இவளிடம் நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய்?
என்ன வேகை படைகள் வருகின்றனவா? அப்படி என்றால் அம்மாவும் அவர்களோடு தான் வருவார்கள். தீபா, நீ இங்கே இரு. விரைவில் திரும்பி வருகிறேன். வரட்டுமா?
ஏழு அடுக்கு மாலையின் எழிலுக்கு இந்த எரியும் குகைக்குள் ஏன் வந்தாய்? பசும்புல் நடுவே வசிக்க வேண்டிய நீ இந்த பாலும் குகைக்குள் ஏன் வந்தாய்? பெண்மை பலியாக கூடாது என்றால் இங்கிருந்து நீ முதலில் வெளியேறிவிடு, போய்விடு.
ஐயா, என் போன்றோருக்கு எங்கு சென்றாலும் இப்படி தொல்லைகள் வந்து கொண்டுதான் இருக்கும் போல. என்ன செய்வது? என் விதிப்படி நடப்பது நடக்கட்டும். ஆனால் உங்கள் புத்திமதிக்கு மிகவும் நன்றி. உங்களை பார்த்தால் எனக்கு நல்லவரை போல் தெரிகிறது.
நல்லவனா? அதுவும் நானா? தீர்த்தத்தை கொஞ்சம் அதிகமாக உபயோகித்தால் நானே உன் கற்பை தீண்டி விடுவேன்.
இருந்தாலும் உங்களை பார்த்தால் எனக்கு அப்படி தோணவில்லை. நீங்கள் அப்படி செய்ய மாட்டீர்கள் என்று நான் நினைக்கிறேன்.
அப்படியா? உன் விதி எப்படியோ அப்படியே நடக்கட்டும்.
ஏன் இந்த வேதனை இறைவா, ஏன் இந்த சோதனை தலைவா, ஏன் இந்த சோதனை தலைவா, ஏன் இந்த வேதனை இறைவா, ஏன் இந்த சோதனை தலைவா, ஏன் இந்த வேதனை இறைவா, ஏன் இந்த சோதனை தலைவா. நண்பர்கள் யார், பகைவர்கள் யார், பழகும் போதோ தெரியவில்லை. நண்பர்கள் யார், பகைவர்கள் யார், பழகும் போதோ தெரியவில்லை. நான் செய்த பாவம் நான் அறியேன், நான் செய்த பாவம் நான் அறியேன். இறைவன் கொடுத்தான் ஏன் கொடுத்தான் ஏன் இதனை, ஏன் இந்த வேதனை இறைவா, ஏன் இந்த சோதனை தலைவா.
தேவைகள் உணர்ந்து வாரி கொடுப்பார், தேவை அறிந்து வாரி கொடுப்பார், தெய்வம் என்றே பெயரையும் வைப்பார். காலத்தின் கோலத்தை யார், காலத்தின் கோலத்தை யார் அறிவார்? அந்த காலனின் ஆடலை யார் உணர்வார்? காலனின் ஆடலை யார் உணர்வார்? ஏன் இந்த வேதனை இறைவா, ஏன் இந்த சோதனை தலைவா, ஏன் இந்த சோதனை தலைவா, ஏன் இந்த சோதனை தலைவா?
சிம்மா, நினைத்தேன், நினைத்தபடி முடித்தேன். இனி மணிமகுடம் என் மகன் சத்தியசிம்மனுக்குத்தான்.
அம்மா, அமைச்சர் மதிவாணரும் மற்றும் மக்கள் மன்ற பிரதிநிதிகளும் தப்பி ஓடிவிட்டார்கள். அவர்களால் நமக்கு எந்நேரமும் ஆபத்து ஏற்படலாம்.
தப்பியோடிய மடையர்களை பற்றி நான் கவலைப்பட போவதில்லை. ஏனென்றால் வேங்கை நாட்டு வீரர்கள் அவர்களை வேட்டையாடாமல் விட்டு விடுவார்களா என்ன?
அஞ்சனா தேவியார் அவர்களே, உங்கள் பகைவர்களை எல்லாம் கூண்டோடு ஒழித்து கட்டுவது இனி என் பொறுப்பு. வெற்றி முகாம் காண நாளை மறுதினம் எங்களது மன்னர் இப்பல்லவ நாட்டிற்கு விஜயம் செய்ய இருக்கிறார். அது சமயம் அவரை வரவேற்கத்தக்க சிறப்பான ஏற்பாடுகளை இப்பொழுதிருந்தே கவனித்தால் தான் முடியும். ஆகவே புறப்படுவோமா?
என்னதான் பண்றது? ஐயோ, ஒட்டையில பிச்சுக்குத. அந்த பச்சை கிளி பயங்கிளி பார்த்ததும் விசுக்குன்னு கரண்ட் தான் வந்துருச்சு. வாச வலை விரிச்சா அந்த மனுஷனும் படுக்குன்னு வந்துருவா. நானே ஒரு பிராமணன், ஒரு பிராமணால் ஒரு குரத்தியை போய் பொண்டாட்டின்னு கூப்பிட்டா இந்த வாழும் ஜனங்க கை கூட்டின்னு சிரிப்பாங்க. ஐயோ, நெய் தோசையாட்டம் நெகு நெகுன்னு வேற இருக்க. அவளை நினைக்குள்ளேயே நாக்கள் நீர் உருகுது. முந்திரி போண்டா மாதிரி அவ கண்ணு இருக்குதே கண்ணு, அப்படியே என் மனசே பொறுக்கல. கிச்சடி சம்பா மாதிரி அவன் கண கண கணன்னு சிரிக்கிறத பார்த்தா அப்படியே போய் டபக்குன்னு கட்டி பிடிச்சிக்கலாம் போல இருக்குது. நமக்கும் தான் கழுதையாட்ட வயசாயிடுது. நாம இதுவரையில என்ன செஞ்சோம்? அவன் அனுபவிச்ச கதையை தான் கேட்டிருக்கோம். நாம ஒன்றும் செய்யல. ஏதோ ஆண்டவன் நம்ம மேல கொஞ்சம் கருணை வச்சு இவன் ஊத்துல அனுப்பிச்சிருக்கிறான். சரி, காத்திருக்கும் போதே தூத்திக்க வேண்டியதான்.
பச்சா பச்சா பச்சா,
என்னங்க ஐயா கூப்பிட்டீங்களா?
வந்துட்டியா பச்சா?
வந்துட்டேன்.
எங்க போயிருந்த?
பார்த்தா தெரியல, அதான் போய் தண்ணி கொண்டு வந்தேன்.
ஏ பச்சா, இவ்வளவு பெரிய குடத்தை இவ்வளவு அழகான இடுப்புல வச்சுக்கிட்டு போனா கள்ளி போயிடாது.
போகாது. இத பாரு, இத கொண்டாத்துக்க நான் ஊரு ஊரா சுத்தி வந்தது. அதுவும் வைரம் பாஞ்ச கட்டை. இது என்ன பாரம்? ஓம் பாரத்தையே நான் நல்லா தாங்குவேன்.
என்ன என் பாரத்தியா?
உனக்கு சந்தேகமா இருந்தா என் மச்சானை கூப்பிட்டுமா? நீ என்ன கேட்டு பாரு.
ஏ பச்சா,
என்ன?
இந்த குடத்தையே தாங்குற, அப்ப என்னையும் தாங்குங்கிற?
ஆமா.
ஆமா, இது என்ன உடம்பா இது? ஐயோ, பாக்குள்ள எப்படி எப்படியா இருக்குது. ஆமா, உன் மச்சான் என்ன சொன்னா? என்ன பாப்பா சொன்னிய?
என்ன என்ன சொன்னாரு?
அதை சொல்ல. மச்சான கூப்பிடுறியா?
கூப்பிட்டுமா?
என்ன செஞ்சா உன்ன?
என்ன என்ன செஞ்சாரா? சொல்றதுக்கே மறந்துட்டேனே. அன்னைக்கு ஒரு நாள் ராத்திரி இருக்குமா, திடீர்னு வந்து என்ன என்ன கட்டி பிடிச்சிட்டாரு.
திடீர் என்ன மரத்தை கட்டி பிடிச்சானா உன்னை கட்டி பிடிச்சானா?
ஐயோ, என்னதான் கட்டி பிடிச்சாரு.
அடி பாவி, செத்த விவரமா தான் சொல்லு.
விவரமாவா? ஒரு நாள் ராத்திரி நானும் என் மச்சான வந்துட்டு இருந்தோமா, இருட்டு அம்மாவாசை நேரம் பார்த்து என் மச்சான் என்ன கப்புன்னு அப்படியே கட்டி பிடிச்சிட்டாரு.
ஐயோ, அமாவாசை இருட்டு ஒரு அணைப்பு. அப்புறம் என்ன அமோகமா இருக்கும்.
இரு இரு, சொல்றது நல்லா கேட்டுக்க முழுசா. அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னா, நானும் என் மச்சானும் வந்துட்டு இருந்தோம்ல, திடீர்னு என் மச்சான் வந்து முள்ளுல போய் காலை விட்டுட்டாரு. அவரால் ஒரு அடி கூட எடுத்து நடக்கவே முடியல. அப்புறம் என்ன செய்யறதுன்னு என் மச்சான அப்படியே தூக்கி இடுப்புல உக்கார வச்சு கொண்டாந்து சேர்த்திட்டேன்.
தூக்கிட்டு வந்தியா மச்சானா? அடி பாவி, மச்சான தூக்கிட்டே வந்த.
ஆமா.
அது கெட்டது போ. அது மாதிரி எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சு, அந்த மாதிரி எனக்கு என்ன தூக்குறியா?
ஐயோ, இதுல ஒண்ணு தப்பே இல்லை. இங்க பாரு, ஒரு ஆணுக்கு ஒரு பொண்ணு உதவி செய்யறத ஒத்தாசா. அதனால உனக்கு ஏதாவதுன்னா நான் செய்வேன், நீ ஒண்ணும் கவலைப்படாத.
அடியே, நான் உங்ககிட்ட எத்தனை தடவை சொல்றது, என்ன சாமி சாமின்னு கூப்பிடாதடி, இந்த சாமாவை மாமான்னு கூப்பிடுடி.
என்ன ஏ சாமி, நான் போய் உன்னை மாமான்னு கூப்பிட்டா இந்த ஊர் உலகம் தான் ஒத்துக்குமா? நான் ஒரு குறத்தி இல்ல.
யாருடி இவ? ஊர் உலகத்துல என்னடி நடக்காத நடந்து போச்சு. அப்படியே பார்த்தாலும் என்னடி செய்வாங்க?
பச்சை அது கிடக்கிட்ட உன்னை வெளிப்படையா சொல்லிடுறேன். உனக்காகத்தான் அந்த உடையெல்லாம் மாத்தினேன், உடுங்க வேற எடுத்து தொலைச்சிட்டேன். என் சாதியில எவனும் சேர்த்திக்க மாட்டேங்கிறான்.
ஒண்ணு
மந்திரமெல்லாம் மறந்து போச்சு.
இத பாரு சாமி, ஒண்ணு செய்யுங்க.
என்ன மந்திரமெல்லாம் மறந்து போச்சு சொல்றது கேடி, ஏன்டி தொலை தொலை இருக்கிற? மந்திரம் எல்லாம் மறந்து போச்சு. நான் உன்னையே கல்யாணம் பண்ணிக்கலாம்னு இருக்கிறேன். என்ன சொல்ற?
நான் விட்டாதானே நீ அப்படியே இப்படி செய்வ? ஏன் குரங்கு மாதிரி முழிக்கிற? ஏன்னா உன் மடியில வந்து மாங்காய் விழுமுன்னு மனக்கோட்டையா கட்டுற, அதுதான் நடக்காது. நான் மருமாப்பிள்ள, நான் மலை ஆட்ட இருக்கிறப்ப நான் உன்னை விட்டுருவேன்.
எலும்ப தவிர உன் உடம்புல என்னடா இருக்குது? உனக்கெல்லாம் எதுக்குடா கல்யாண ஆசை? இந்த உடம்பு வச்சு நீ தாங்குவியாடா?
நீ இருக்கிற அந்தஸ்துக்கு எதுக்காயிர கெல்ட்டாயிர என்கிட்ட வம்புக்கு வர?
மாமோய் இத பாரு மாமாய், அவரா பேசாத. இங்க பாரு மாமா, பேசாம நானு இவரையே கல்யாணம் பண்ணிக்கிறேன். இங்க பாரு, இவரை தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன். நீ வந்து உங்ககிட்ட நான் பழகுனல்ல, அது வந்து அண்ணன் தங்கச்சி எப்படி பழகுறாங்களோ அந்த மாதிரியே நினைச்சுக்கோ. இத பாரு மாமா, இனிமே நீ என்னை கனவுல கூட நினைக்காத, இவருக்கு தான் நானு.
கேட்டுக்க, என் பச்சையே சொல்லிட்டான். என்ன உனக்கு என்னடா வேலை? போடா, போ, போய் வேலையை பாரு போ.
ஐயரா, என் அப்பா இப்ப நீ என் பச்சைய கெடுக்க நினைச்ச உன் குடலை உருவே கண்ணாமணி தோண்டிருவே, ஜாக்கிரதா.
பச்சை அவன் கிடக்குறான்.
ஐயோ தொடாத, நீ ரொம்ப தொடாத. என் மாமா இருக்குல்ல, அது முன்னாடி தொடறிய.
ஏண்டி நீ அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிட்டு அப்புறம் தொட வேண்டாங்கிற?
வா வா வா.
தொடாத எப்படி இருக்கிறது?
நீ முத கல்யாணம் பண்ணு, அப்புறம் பேசிக்கலாம்.
பச்சை அவன் கிடக்குறான், வா நாம இன்ப லோகத்துக்கு போவோம்.
போங்க.
குங்குமப்பூவே கொஞ்சம் பூராவே, குங்குமப்பூவே கொஞ்சம் பூராவே, தங்கம உன்.
போக்கிரி ராஜா, போக்கிரி ராஜா, போக்கிரி ராஜா, போக்கிரி ராஜா, பொம்பளைங்க சொந்தமா வந்து வந்தது சொன்னாரு.
குங்கும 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 பூவே, கொஞ்சுது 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 கொஞ்சு புறாவே. குங்கும பூவே கொஞ்சு புறாவே, குங்கும பூவே கொஞ்சு புறாவே, தங்கமே உன்னை கண்டது இன்பம் பொங்குது தன்னாலே. கம்பளப்பட்டு தாவணி கட்டு சல சல கையிலே, கம்பளப்பட்டு தாவணி கட்டு சல சல கையிலே, என் மன கட்டு ஏக்கமும் பட்டு என்னமோ பண்ணுதடி, என் மன கட்டு ஏக்கமும் பட்டு என்னமோ பண்ணுதடி. குங்கும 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 பூவே, கொஞ்சிது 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 கொஞ்சி புறாவே. குங்கும பூவே கொஞ்சி புறாவே, குங்கும பூவே கொஞ்சி புறாவே, தங்கமே உன்னை கண்டது இன்பம் பொங்குது தன்னாலே. பட்டு தாவணி கட்டு சல சல கையிலே, சந்தன பட்டு சம்பகம் பட்டு சம்மதப்பட்டு கண்ணு, தாளமும் தட்டி மேளமும் கொட்டி தாலிய கட்டிக்கணும், தாலியை தட்டி மேளமும் கொட்டி தாலிய கட்டிக்கணும். குங்கும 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 பூவே, கொஞ்சிது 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 கொஞ்சி புறாவே. குங்கும பூவே கொஞ்சி புறாவே, குங்கும பூவே கொஞ்சி புறாவே, தங்கமே உன்னை கண்டது இன்பம் பொங்குது தன்னாலே.
யார் நீங்கள்? எதற்காக என்னை தூக்கி வந்தீர்கள்?
வேங்கி நாட்டு இளவரசியே, நாங்கள் பல்லவ நாட்டின் புரட்சி கூட்டத்தை சார்ந்தவர்கள். எங்கள் மண்ணில் ரத்தாறு ஓட செய்து வேங்கியின் சூழ்ச்சி கொடியை காஞ்சி கோட்டை மீது பறக்க விட்டு எங்களது உயிர் மேலான சமுதாய உரிமையை நசுக்கி வெறியாட்டம் போடுகின்ற உங்களது வீரர்களுக்கு சரியான பதிலடி கொடுக்க காத்துக் கொண்டிருப்பவர்கள்.
ஓ ஆமா, எங்கள் வீரர்கள் துரத்தி வந்ததற்கும் பல்லவ நாட்டிலிருந்து நான் வேங்கி நாடுக்கு புறப்பட்டு வரும் வழியில் என்னை எதற்காக கடத்தி வந்தீர்கள்?
பல்லவ மன்னரின் உண்மையான வாரிசான ராஜசிம்மனை பாதாள சிறையில் வைத்திருக்கிறான் உங்கள் தளபதி இமயா.
அப்படியா? அப்படி என்றால் உங்கள் திட்டத்திற்கு என்னை பகடைக்காயாக பயன்படுத்தப் போகிறீர்கள் அப்படித்தானே?
ஆம், அங்கே எங்கள் இளவரசர் விடுவிக்கப்பட்டால் இங்கே நீயும் விடுதலை செய்யப்படுவாய்.
ஓ, முகமூடி, நான் ஒரு பெண் என்பதை மறந்து விடாதீர்கள்.
அதுவும் அழகான பெண்,
ஆமா, இங்கு மற்ற பெண்கள் இருப்பதாக எனக்கு தெரியவில்லையே.
அதிலும் அரும்பு மீசை ஆடவர் தான் இங்கு அதிகம்.
அப்படி என்றால் ஆடவர் மத்தியில் ஒரு வயது வந்த பெண் எப்படி தனியாக இருக்க முடியும்?
கஷ்டம்தான். இஷ்டம் இருந்தால் அனுசரித்து போகலாம் அல்லவா?
என்ன இதப்பா, நீ நினைப்பது போல நான் ஒன்றும் இரவு ராணி அல்ல. மரியாதையாக என்னை இங்கிருந்து